அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் வந்து இன்றைய தினம் வந்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெற்றுள்ளது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு ராமநாதபுரம் மாவட்டத்தை சுற்றியுள்ள தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்புகள் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருமே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டனர். ஐயா தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களை இழிவாக பேசியவர்கள் மீதும், ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய கோரியும், அவர்கள் ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் உள்ள உறுப்பினர்கள் ஒரு இரண்டு சமூகங்களுக்கு இடையே பிரச்சனை ஏற்படுத்தும் விதமாகவும் கலவரங்களை ஏற்படுத்தும் விதமாகவும் கொலை செய்வதற்காக பணத்தை கொடுப்பதற்காகவுமே பேசி வருகின்றனர். இவர்களை கண்டித்தும், ஐயா தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள் மணிமண்டபம் கட்டுவதற்கு இடையூறாக இருக்கின்ற நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தையும் தடை செய்யப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து தொடர்ந்து வந்து பல கொலைகள் தாக்கப்படுவதை சிபிஐ விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்பதற்காகவும் இது வந்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது. முதுகுளத்தூரில் வந்து அந்த ஐயா தேசிய தலைவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய திருவுருவ சிலையும் வந்து நிறுவுவதற்காகவும் அதை வந்து அரசுக்கு கோரிக்கை வைக்கின்றனர். பட்டியல் வெளியேற்றத்தையும் நிறைவேற்றி கொடுப்பதற்காக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து முதுகுளத்தூரில் வந்து திரண்டு மக்கள் கூட்டம் வெள்ளமாகவே வந்து அலைமோதும் அளவுக்கு வந்து அங்கு மக்கள் வந்து பெருந்திரளாக வந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து குவிந்து முதுகுளத்தூர் வந்து ஸ்தம்பிக்கும் அளவுக்கு வந்து மக்கள் வந்து இந்த பேரணியில் முழு உற்சாகத்துடன் பங்கெடுத்து கொண்டு காவல்துறை அதிகாரிகளுக்கும் தமிழக அரசுகளுக்கும் இந்த கோரிக்கையை வலியுறுத்தும் விதமாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மக்கள் திரண்டு ஈடுபட்டுள்ளனர். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். கைது செய், கைது செய். இந்திய விடுதலை போராட்ட போராளி. இந்திய விடுதலை போராட்ட மாவீரன் இமானுவேல் சேகரனை. மாவீரன் இமானுவேல் சேகரனை. அவமதித்த கயவர்களை. அவமதித்த கயவர்களை. கைது செய், கைது செய், கைது செய்.
போயமாங்க. எங்கிட்டு சந்துக்குள்ள போறீங்க?
சரியான கூட்டம். இந்த கூட்டத்துல இங்க ஒரு சரியான கூட்டம். இது என்னைக்கு போய் முடிக்கிறது? ஏய், நம்ம ஆளுகளை பாருங்கப்பா. இந்த லெஃப்ட் சைடா? நாங்க இங்க நெருங்கினோம்னா தனியா கை காமிப்பாங்க. எங்க?